Hello guys, welcome to Tamil Info Vehicle. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய tractor Mahindra five eight five D I Sarpanch. இதோட டீட்டெயில் தாங்க பார்க்க போகிறோம். இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது சிங்கிள் ஓனர் தாங்க. ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், இவங்களுடைய Contact நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்க. இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் ஆப்ஷனோடு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. ஹெச்பி பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஐம்பது ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க. இதை கொண்டு நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டவேட்டர், அஞ்சு கொத்து ஒன்பது கொத்து ட்ரெய்லர் கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷன்ல இருக்கக்கூடிய டிராக்டருங்க. எந்த இடத்துலயும் பெயிண்ட் டச்சப் எதுவுமே கிடையாதுங்க. ஷோரூம் கண்டிஷன்ல இருக்கக்கூடிய டிராக்டருங்க. ரொம்பவே குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்தியிருக்காங்க. இந்த டிராக்டரோட சேர்த்தி பார்த்தீங்கன்னா ஒரு புஷ் டைப் ஒன்பது கொத்து ஸ்ப்ரிங் ஒரு இன்ச்சு ஆம் கலப்பைங்க. கலப்பை ரொம்பவே நல்ல கண்டிஷன்ல இருக்குங்க. கலப்பை தெளிவாக வியூ பண்ணியிருக்க பாத்துங்க. இதோட சேர்த்தி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் முப்பத்தாறு கத்தி ஏஇஎஸ் ரொட்டவேட்டருங்க. ரொட்டவேட்டரோட கத்தி எல்லாம் ரொம்பவே நல்ல கண்டிஷன்ல இருக்குதுங்க. இதோட சேர்த்தி பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கொத்து ஹெவி சாஃப்ட் கலப்பைங்க. கலப்பையோட வியூ எல்லாமே தெளிவா வியூ பண்ணியிருக்க பாத்துக்கங்க. கலப்பை ரொம்பவே நல்ல கண்டிஷன்ல இருக்குதுங்க. இதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு புதிய ஹெவி கட்டு இருபது சேனல் டெய்லருங்க. ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா சைடு சீட்டு, பிளாட்ஃபார்ம் சீட்டு எல்லாமே ரொம்பவே ஹெவியா போட்டிருக்காங்க. ட்ரெய்லர் எல்லாம் தெளிவாக வியூ பண்ணியிருக்க பார்த்துங்க. ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷன்ல இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டரோட பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் ஃபார்ட்டி ஆர்பிஎம் ஸ்பீட்ல இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. ரொம்பவே நல்ல கண்டிஷன்ல இருக்குதுங்க. டாப்பு, பெட்டு, பம்பர் அனைத்துமே கொண்ட ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட டிராக்டருங்க. அறுநூத்தி முப்பது மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்தின டிராக்டருங்க. ரொம்பவே குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்தினால டயர்னாலுமே இன்னுமே ரொம்பவே நல்ல கண்டிஷன்ல இருக்குங்க. டிராக்டரோட எல்லா வியூமே தெளிவா வியூ பண்ணியிருக்க பாத்துக்குங்க. இந்த டிராக்டரு, இந்த ரொட்டவேட்டரு, இந்த கலப்பை, இந்த ட்ரெய்லரு அனைத்துமே சேர்த்து ஒட்டுமொத்தமா இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பக்கத்துல இருக்க கோட்டப்பாளையம் எருக்கலந்தோட்டம் அப்படிங்கிற இடத்துல தான் ஒரு டிராக்டர் கரெக்டாக இருக்குதுங்க. இந்த டிராக்டர் மட்டும் தனியாக எவ்வளோ சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபா சொல்றாங்க. இந்த ஃபுல் செட்டுமே சேர்த்து எவ்வளோ சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபா சொல்றாங்க. இந்த ரேட் ஃபைனல் கிடையாதுங்க. நேரில் போய் பேசும்போது சற்று அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டர் பற்றிய ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு கூட இந்த டிராக்டரை விலை பேசி எடுத்துக்கலாங்க. உங்கள் வீட்லையும் இது மாதிரி ஏதாவது second hand four wheelers, rotavator, கலப்பை, ட்ரெய்லர், கேஜ்வீல் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தால் நம்ம சேனலை மறக்காம அப்ரோச் பண்ணுங்க. ஓகே காய்ஸ், thanks for வாட்சிங்.